அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு ரகசியத்தை இன்றைக்கி இந்த உலகத்துக்கு சமர்ப்பணம் செய்கிறேன். இந்த ஆதிகால பரிகாரம் மூலியமாக கிடைச்ச பொக்கிஷம் பார்த்தீங்கன்னா, ஜோதிடத்துக்குள்ளே இப்படியெல்லாம் சுவையான விஷயங்கள் இருக்கா அப்படின்னு பிரமிக்க வைக்கக்கூடிய ஒரு பவர் இந்த சொல்லக்கூடிய சூட்சமத்தில் ஒளிஞ்சிருக்குது. அதை இன்றைக்கி மக்களுக்கு பயன்பட போகுது, பார்த்துக்குங்க. அப்போது அதாவது புனர்பூச நட்சத்திரத்தில் ஒருவர் பிறந்திருப்பீங்க. இந்த புனர்பூச நட்சத்திரத்தை ஒருத்தர் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு பணம் வரும் நட்சத்திரம் வேணுமல்லவா? இந்த பணம் வரக்கூடிய நட்சத்திரம் எது? நம்மளை பணக்கார ஆக்கக்கூடிய நட்சத்திரம் எது? பணம் தரும் நட்சத்திரம் ப்ளஸ் பணக்காராக்கும் நட்சத்திரம் இது யாருன்னு கேட்டால் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பூச நட்சத்திரம் தான் பணம் தரும் நட்சத்திரம். எப்பவுமே நீங்கள் ஒரு தொழில் பண்ணும்போது, ஒரு கல்லாப்பெட்டி உருவாக்கும் போது, ஒரு லாக்கர் நீங்கள் சரி பண்ணும்போது பணம் தரும் நட்சத்திரம் நீங்கள் வாங்கி வைங்க. இப்போது ஒரு உதாரணம், ஒரு விஞ்ஞானபூர்வமாக ஒரு வார்த்தையை சொல்கிறேன். ரொம்ப பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த மிஷின் எண்ணக்கூடிய பணம் எண்ணக்கூடிய மிஷின் வந்து உங்களுக்கு தேவைப்படும். ஐநூறுரூபா கட்டை சீக்கிரமாக எண்ணணும்னா அது பணம் வந்து எண்ணக்கூடிய மிஷின் இருக்கும். இந்த மிஷின் வந்து பணம் எண்ணி நம்ம கையில் கொடுக்கக்கூடியது, கரெக்டாக எண்ணி கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். அப்போ இந்த பணம் தரும் நட்சத்திரம் மிஷினை யார் வாங்கி கொடுத்தா பணம் எண்ணிட்டே இருக்கலாம்னா, புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்களுக்கு பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்க வாங்கி கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு எப்போதுமே பணம் வீட்டுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். அப்படின்னா பாருங்கள், அப்போ புனர்பூச நட்சத்திரத்துக்கு பூச நட்சத்திரம்தான் இரண்டாவது நட்சத்திரம், பணம் தரும் நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தன்னைக்கு வாங்குறதும் அந்த நட்சத்திரக்காரே வாங்கி தருவதும் விசேஷமான விஷயம் அல்லவா? ரைட். அதுக்கு அடுத்தது புனர்பூச நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரம் தான் தெய்வ அனுகூல நட்சத்திரம். இந்த புனர்பூச நட்சத்திரத்துக்கு விரல் விட்டு என்னங்க பார்க்கலாம். புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்தரம். இந்த உத்தர நட்சத்திரம்தான் உங்கள் வாழ்க்கையில் தெய்வ அனுகூல நட்சத்திரம். அப்போ உத்தர நட்சத்திரத்தில் யார் பிறந்தா? ஐயப்பன் பிறந்தார். அப்போ காலையில் காலையில் வீட்டுக்கு பக்கத்தில் ஐயப்பன் கோயில் இருந்தால் அந்த ஐயப்பன் கோயிலில் போய் கொஞ்சம் சாமிக்கு சந்தனம் வாங்கி கொடுத்து சாமிக்கு ஒரு தேங்காவில் உடச்சி பூஜை பண்ணி ஐயப்பன் கோயிலுக்குள்ளே போயிட்டு வர வரைக்கும் நீங்கள் தெய்வ அனுகூலத்தை வந்து ஸ்டோரேஜ் பண்ணுறீங்க என்று பொருள். அப்போ உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னோர்களுடைய பாவதோஷமெல்லாம் நீங்கி வாழ்க்கையில் நீங்கள் பெரிய அளவுக்கு அசுர வளர்ச்சிக்கு வரணுன்னா இது உங்களுக்கு ஒரு பெரிய பொக்கிஷம் அல்லவா? இதெல்லாம் தான் நாம் தேட கிடைக்காத செல்வம். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும், வாழ்க்கையில் புரிஞ்சு வச்சுக்கணும். அப்போது தெய்வ அனுகூல நட்சத்திரத்தை கண்டுபிடிச்சிட்டிங்க, அது உத்தர நட்சத்திரம்.
அப்போது பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம் என்று பொருள். பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம்னா என்ன? உங்கள் மூதாதிகள் விட்டு போன விஷயத்தை பூர்த்தி பண்ணுறக்காக இந்த பிறவி வாங்கி வந்தீங்க. அந்த நட்சத்திரம் யார் வந்து அந்த பூர்வீகத்தை சரி பண்ணுறக்கு, எல்லாம் சரி பண்ணுறக்கு உங்களுக்கு வந்து உத்திராட நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரக்கார கூட பக்கத்தில் இருந்தால் உங்கள் பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம் அதுதான் உத்திராடம். அந்த உத்திராட நட்சத்திரம் என்ன அப்படின்னு கேட்டால் அவ்வளவு சீக்கிரம் அது உத்தரவாதம் கொடுக்காது. அப்படி கொடுத்துட்டா உத்தரவாதத்தை காப்பாற்றிடும். அப்போது உத்தர நட்சத்திரம் வந்து தெய்வ அனுகூலம், உத்திராட நட்சத்திரம் வந்து பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் வந்து நிலையான நட்சத்திரம். எப்படி? அப்போ இந்த கார்த்திகை நட்சத்திரம் நிலையான நட்சத்திரங்கிறத நம்ம எப்படி எடுத்துக்கிறது? இந்த கார்த்திகை நட்சத்திரம் வாழ்க்கையில் எப்பெல்லாம் வருதோ புனர்பூச நட்சத்திரக்காருக்கு அந்த கார்த்திகை நட்சத்திரம் வரும்போது பாருங்கள், ஏதாவது ஒரு தொழில் செய்கிறதா இருந்தால் நீங்கள் நிலையான தொழில் ஒன்று செய்யுங்க. தொழில் செய்கிறதா இருந்தால் ஒரு நிலையான தொழில் செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். அதே போல் நீங்கள் ஏதாவது ஒரு விதை ஊனணும், ஒரு பில்டிங் கட்டணும், ஒரு பேங்க் ஆரம்பிக்கணும், நம்ம ஒரு தொழிலை ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு பெருசாக கொண்டு போகணும்னா அந்த நிலையான நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். அன்னத்தன்னைக்கு தேங்காவில் உடச்சி வச்சு சாமி பிரசாதம் படைச்சு அன்னைக்கு விநாயகர் பூஜை பண்ணி அன்னைக்கு வந்து இருபத்தி நாலாவது நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரக்காரை கூட்டிகிட்டு வந்து விதை போட்டிங்கன்னா அந்த பில்டிங் ஆயிரம் வருஷமானாலும் அந்த இடம் உ உயிரோட்டமாக இருந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் தான் வாழ்க்கையில் மக்கள் நம்ம பெரிய அளவுக்கு நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த வாழ்க்கையில் தெரிஞ்சுக்க வேண்டிய அற்புதமான அந்த ஆதிகால பரிகாரத்தை முன்னோர்கள் இப்படித்தானே வாழ்ந்திருக்காங்க. அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க இல்லையா, நாலு பேர்த்துக்கு முன்னாடி நம்ம நல்லா வாழ்ந்து காமிக்கணும், நாலு பேரை போல் நம்ம நல்லா இருக்கணும், இந்த சமுதாயத்தில் நாலு தூணாக நிற்கணும். இப்படியெல்லாம் அந்த காலத்தில் நாலு பேர் நாலு பேர்னு சொன்னதே இந்த நாலு நட்சத்திரத்தை பிடிச்சி தான் அஸ்திவாரமே ஸ்ட்ராங்காக போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் பில்டிங்கில் தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்திருக்காங்க. அப்போ இந்த நாலு நட்சத்திரக்காரர் நமக்கு தெய்வ அனுகூலமான ஒரு பார்வையில் உங்களுடைய கெட்ட தீய சக்தியெல்லாம் வெளியேற்றுறதே இந்த நாலு பேர் தான். இவங்களை வந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கரெக்டான முறையில் நீங்கள் ஒரு தொழிலில் கரெக்ட் பண்ணி வச்சுருந்தா அவங்களே உங்கள் வாழ்க்கையில் அசுர வளர்ச்சிக்கு வருவாங்க, உங்களை அசுர வளர்ச்சி கொண்டு போய் விட்டுருவாங்க. அப்போ புனர்பூச நட்சத்திரத்தில் ராமர் பிறந்தார். அவருக்கு உத்தர நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் தான் இந்த தெய்வ அனுகூலமும் இந்த பூர்வ ஜென்ம பந்தமும் நிலையான நட்சத்திரத்தை கையாண்டிருக்கார். அதனால தான் ஆதி காலத்தில் அவருக்கு வந்து அரசனை போல் வாழ்ந்ததுக்கு காரணமே அந்த சூரியனுடைய நட்சத்திரம் தான். சூரியன்னா ராஜா, ராஜாவுடைய மகன்தான் தசரத மகாராஜாவுக்கு ராமர் பிறந்தார்.
அப்போ ராமருடைய அதி அதிவேகமான சக்தி, உண்மையான நேர்மை இருந்ததுனால இந்த உலகத்தை ஆளக்கூடிய சக்தி இருந்தது. எத்தனையோ தோ எத்தனையோ எல்ல மனைவி இழந்தார், பிள்ளைகளை இழந்தார், அப்பாவுக்கு இறப்புக்கு கொல்லி வைக்கிறதுக்கும் கூட வர முடியலை. அப்படியெல்லாம் பல சோதனைகள் இருந்தும் கூட கடைசி காலத்தில் அவர் எல்லாத்தையும் வந்து சரி செஞ்சார், இழந்ததை மீட்டெடுத்தார். அப்போ இந்த புனர்பூச நட்சத்திரக்காருக்கு இந்த முக்கியமான நட்சத்திரங்களை வாழ்க்கையில் நீங்கள் சரி பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெரிய அளவுக்கு வருவீங்க. நம்ம ராமருடைய அவதாரமாக எடுத்து இதை செய்யுங்க, நல்லது நடக்கும். அப்போது வாழ்க்கையில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, நம்ம இந்த ரகசியத்தை மக்களுக்கு நிறையா கொடுத்துருக்கோம். இதை பாருங்கள், இந்த புத்தகத்தில் ஆதிகால பரிகார புத்தகம்னு எழுதியிருக்கேன். அதில் நட்சம நட்சத்திரத்தினுடைய சூட்சமங்களை பற்றியெல்லாம் நிறைய சொல்லியிருக்கேன், அதில் பதிவு பண்ணியிருக்கேன். இதெல்லாம் கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கே வந்து கொண்டு வந்து கொடுப்பாங்க. அதே போல் நம்ம சென்னையில் தெப்பக்குள வாசலில் வடபழனியில் முருகன் கோயில் பக்கத்துலேயே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் வந்து திருப்பூரில் ஜோதிடம் பார்க்குறோம். நீங்கள் கீழே ஒரு முன்பதிவு செய்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வர்றதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். இப்படியெல்லாம் என்று சொல்லி உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய அளவுக்கு இந்த நட்சத்திரத்தினுடைய சூட்சமத்தை பிடித்து வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கணும் என்று சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.